திருவண்ணாமலை அரசு கலைக் கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் கருப்பு துணி கண்ணில் கட்டி கொண்டு ஆர்ப்பாட்டம். ஐகோர்ட்டு தீர்ப்பின்படி மாத ஊதியம் ரூபாய் 50,000 மற்றும் பணி நிரந்தரம் வழங்க கோரி கௌரவ விரிவுரையாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். சிஎல் ஒற்றுமை ஓங்கட்டும், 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 சிஎல் ஒற்றுமை ஓங்கட்டும். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அச்சுறுத்தலுக்கு ஓய மாட்டோம், தயங்க மாட்டோம். உயர்நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்தோம். வழக்கின் தீர்ப்பின் எதிரொலியாக எங்களை வந்து பணிநிரந்தரம் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கான ஊதியம் வந்து யூஜிசி பரிந்துரையின்படி மாதம் 50,000 வழங்க வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி வந்து பார்த்தா 57,700 வழங்க வேண்டும். இங்கே தமிழக அரசு வந்து பார்த்தா எங்களுக்கு 50% ஊதியத்தை மட்டுமே வழங்கி வருவதால் எங்களுடைய அந்த தேவைகளை வைத்து எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி செய்ய முடியவில்லை. அதன் காரணமாக நாங்கள் இதனையும் எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருந்தோம். வழக்கில் வந்து பார்த்தா 21/3/2024 அன்று RN Manjula நீதியரசர் மூலமாக தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இது மாதிரி கெஸ்ட் லெக்சர் வந்து ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, நீங்கள் கொடுக்குறது வந்து ஊதியம் வந்து நியாயமான ஊதியம் இல்லை, அவமதிப்பு ஊதியம் சொல்லிட்டு சொன்னதன் அடிப்படையில் அந்த தீர்ப்பை எடுத்து நாங்கள் தமிழக அரசுக்கு முறையிட்டோம். ஆனாலும் கூட அரசு செவி சாய்க்கல. அதன் பிறகு கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இருக்கிற கெஸ்ட் லெக்சர்கள் 30 நபர்களை வைத்து 11 வழக்குகள் மீண்டும் தொடர்ந்தோம். 10 வழக்குகளுக்கு வந்து மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். அந்த தீர்ப்பில் 30/11க்குள்ள வந்து ஏன் இவ்வளவு குறைவான சம்பளம் வழங்குறீங்க, நீங்கள் சம்பளம் வழங்குறதுக்கான காரணத்தை விளக்கத்தை வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 30/11/24க்குள்ள நீங்கள் அதை பதிலளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் வழக்கு தொடுத்ததுடைய எதிரொலியாக 29வது நைட்டு வந்து கல்லூரி கல்வி ஆணையர் அவர்கள் கல்லூரி முதல் வாயிலாக ஒரு அறிக்கையை அமைச்சிருந்தாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கெஸ்ட் லெக்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தா யூஜிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் நாங்கள் நியமனம் பண்ணல, அதனால நாங்கள் யூஜிசி சம்பளத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கெஸ்ட் லெக்சரும் 7360 கெஸ்ட் லெக்சரும் வந்து யூஜிசி பரிந்துரை தான் நியமனம் பண்றான்னு சொல்லிட்டு அதே அந்த நாற்காலியில் இருந்த முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து எங்களுக்கு உத்தரவு கடிதம் கொடுத்திருக்காங்க. முதலமைச்சர் தனிப்பிரிவு மூலியமா பதில் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு பொய்யான விளக்கத்தை வந்து இந்த தமிழக அரசு வந்து கொடுக்க வச்சிருக்கு. அந்த கல்லூரி கல்வி ஆணையர் வந்து தனிச்சையாக கொடுத்தாங்களா இல்ல தமிழக அரசுடைய தூண்டுதல் பேரில் கொடுத்தாங்களா விளக்கம் எங்களுக்கு தெரியணும். அந்த கொடுத்த பொய்யான விளக்கத்துக்காக மட்டும்தான் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தா சுமார் இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட கல்லூரியில் வந்து வாயு முழக்க போராட்டம் இருக்கிறது, வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடக்கிறது. இது வரைக்கும்.